முருகா, என் அன்பு பிள்ளையே, இன்றே இதை கேட்டுவிட்டு நீ செல். உன்னிடம் பேசாதவர் கூட பேசுவார். பிரிந்த உறவுகள் அனைவருமே ஒன்று சேர போகின்றீர்கள். உண்மையான இறை நம்பிக்கை உடையவன் தனது உள்ளத்தின் தேவைகளை வேறு யாரிடமும் சொல்ல மாட்டான். அவன் மனம் இறைவனிடமே மட்டுமே பேசும். அவன் கண்ணீர் இறைவனிடமே விழும். அவன் நம்பிக்கை இறைவனிடமே நிலைக்கும். நீயும் உன் வேண்டுதல்களை யாரிடமும் வெளிப்படுத்தாமல் எனது பாதத்தில் வைத்து வா. உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறிந்து சரியான நேரத்தில் உனக்காக நிற்பேன். என் பிள்ளை, நீ கலங்கி நிற்கும் பொழுதெல்லாம் என் மனமும் கூட கலங்குகின்றது. உன் கரத்தை பிடித்து ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வழி காட்டுவது நானே என்பதை அறிந்து கொள். நீ சந்தித்த அனைத்து போராட்டங்களும் விரைவில் நிறைவு பெற போகின்றன. உன் வாழ்க்கையில் ஒரு இனிய மாற்றம் நிகழும். நீ யாருடன் பேச வேண்டும் என்று காத்து கொண்டு இருந்தாயோ, யாரை பார்க்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டு இருந்தாயோ, இவரிடம் பேசினால் போதும், என் மனதில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று நினைத்து கொண்டிருந்த உன்னிடம் பேசாதவர் அனைவருமே இன்று உன்னிடம் பேச போகின்றார்கள் தங்கமே. அது உன் நண்பனாக இருக்கலாம், உன் தோழியாக இருக்கலாம், உன் உற்றார் உறவினராக இருக்கலாம், அல்லது நீ விரும்பியவராக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, இன்றே பிரிந்த உறவுகள் அனைவருமே ஒன்று சேர போகின்றீர்கள். உன்னுடைய வாழ்க்கையே இனிமையான தருணம் இதுதான். உன்னை காயப்படுத்தியும் உன்னை விட்டு விலகியும் உன்னை இழிவாக பேசியும் இருந்தவர்களே இன்று உன் வெற்றியை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். இன்று உன்னை சிறுமைப்படுத்தியவர்கள் நிச்சயம் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பார்கள். உன் கண் முன்னிலையில் தலை குனிய வேண்டிய நிலை வரும். நீ அனுபவித்த துயரங்கள் எல்லாம் உன்னை பலப்படுத்தும் படிக்கற்கள் மட்டுமே. நான் உன் பக்கத்தில் நிற்கின்றேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை உயரத்தின் உச்சிக்கே கொண்டு சேர்க்கும். நம்பிக்கை இழக்காமல் முன்னேறு.
உன் வாழ்வை என் அருளால் நான் பிரகாசமாகவே மாற்றுவேன். நீ பேசாது என்ற நினைத்த நபர் அனைவருமே உன்னிடம் பேச போகின்றார்கள். சந்தோஷமாகவே நீ இருக்க போகின்றாய். பிரிந்த உறவுகள் அனைவருமே ஒன்று சேர போகின்றார்கள். அதனால் என்னுடைய பிள்ளையின் மகிழ்ச்சி காணவே உன் அப்பா நான் ஓடோடி வருகின்றேன். ஓம் முருகா.